Good morning bro.
Morning prayer போறீங்க வரல?
காலையில் அஞ்சு மணிக்கே ப்ரே பண்ணிட்டேன் ப்ரோ.
ஓகே பாப்பா.
ராம்குமார், ராம்குமார், நான் தேவதூதன் பேசுகிறேன். இந்த வாரம் நீங்கள் செய்த அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணித்து, மேலும் நியாயத்தீர்ப்புக்கு பின் நரகத்தில் நடக்கும் சில காட்சிகளையும் சீடியில் பதிவு செய்து உங்கள் வாசற்படியில் தேவனின் உத்தரவுப்படி வைத்துள்ளேன்.
கனவா?
சீடியில் பதிவு செய்து உங்கள் வாசற்படியில் தேவனின் உத்தரவுப்படி வைத்துள்ளேன்.
Give me fuel, give me fire, give me that which I desire. Ooh.
பார்த்து வர தெரியாது, கண்ணு தெரியலையா?
என்னையா பார்த்து வர்றது? போன் பேசிட்டு வந்து பேசுனது நீ என்னைய பார்த்து வரேன்னு சொல்ற?
இதெல்லாம் நீ பேசாத. நான் பைக்ல வரேன்ல, நீ குழந்தை கூட்டி நடந்து வர பார்த்து வர தெரியாதா?
நீ தப்பு பண்ணிட்டு என்னைய பேசிட்டு இருக்கியா? என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்னன்ற?
என்னையா என்னன்றியா?
என்னன்றீங்க? என்னங்கிற?
இப்ப என்னன்ற?
உன் பார்த்து வர தெரியாதா?
ஏய், உனக்கு பார்த்து வர்றியா?
என்ன என்னங்கிற?
குழந்தை வச்சிருக்கலையா?
என்ன குழந்தைக்கு பார்த்தது?
என்னையா என்னையா நீ பைக்ல வந்துட்டு என்னையா பண்ணிட்டு இருக்க?
ரோஸ்லே, ரோசே,
ராம் கூப்பிட்டீங்களா?
ஏபேல் அழுதுட்டு இருக்கான், உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க?
பக்கத்துல தானே இருக்கீங்க, நீங்க எடுத்துக்கலாம்ல.
குழந்தைய பார்த்துக்கிறதா உனக்கு ஒரே வேலை, அதான் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க?
சமைச்சிட்டு இருந்தேன் ராம். பகல் முழுவதும் நான் தான் பாத்துட்டு இருக்கேன். நீங்க கொஞ்ச நேரம் பாத்துருக்க கூடாதா?
ச்சே, கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா டிவி பார்க்க முடியல. முதல்ல குழந்தை எடுத்துட்டு உள்ள போ.
கொஞ்ச நேரம் கூட குழந்தைய பாத்துக்க முடியாதா? இது நம்ம குழந்தைங்க. குழந்தைய பாத்துக்கிற பொறுப்பு உங்களுக்கும் இருக்குங்க.
ஓவரா பேசுற. ஹலோ, ஆ ரவி சொல்லுங்க. ரவி, நான் வீட்டில் தான் இருக்கேன் ப்ரோ. ஆ நல்லா இருக்கேன் ப்ரோ. Fine bro. வீட்டில் ஒய்ஃபோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. Family time bro. ஆ யார் பாய்.
Hi Ram.
Sir good evening sir.
Ram, good evening Ram. நீங்கள் ஒர்க்கை முடிச்சிட்டிங்களா ராம்?
சார் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேங்க.
இந்த என்ஐபி ஃபார்மாவில் செக் வாங்கணும்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு?
கொரியர் அனுப்பிச்சிட்டேங்க சார். ஆ ஓகேங்க சார்.
சரி, நீங்கள் காலையில் நேரத்தில் திருச்சி போகணும். ஒரு பத்து மணிக்கு நீங்கள் ஷார்ப்பாக அங்கே ஸ்டாக்கிஸ்ட்டு போயிட்டு நீங்கள் எனக்கு கால் பண்ணுறீங்களா? ஆமாம், முக்கியமான ஒர்க்கு, மறந்துடாதீங்க. காலைல ஷார்ப்பாக பத்து மணிக்கு அங்கே போயிருங்க. ஸ்டாக்கிஸ்ட்டு போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள்.
திருச்சிக்குங்களாங்க சார்? கண்டிப்பாக போயிருங்க சார். காலை நேரமாக எந்திரிச்சு நேரமாக போயிருங்க சார். நான் எல்லாம் ஒர்க்கு முடிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் sir. Ah okay sir. Okay thank you sir. Bye sir. Sir
Hello, hi Ramkumar, எங்கே இருக்கிறீங்க?
ஆ சார் திருச்சியில் தாங்க சார் இருக்கேன். ஆ நீங்கள் கொஞ்சம் நேரம் ஸ்டாக்கிஸ்ட் பார்த்துருவாங்க சார். ஆ முடிச்சுட்டு வந்துடுறேங்க சார். ஆ ஓகே. என்ன பண்ணலாம்? இன்டர்நெட் போகலாமா? போனால் மோசமான படங்களை பார்ப்போம். என்ன பண்ணலாம்? போகலாமா வேண்டாமா? சரி, இன்றைக்கி ஒரு நாள் பார்த்துட்டு இனிமேல் பார்க்காம விட்டுடலாம். Hello
Hello Ramkumar, good evening Ramkumar.
Ah uncle uncle இங்கே முக்கியமான அப்பாயின்மெண்ட்டில் இருக்கேன் அங்கிள். சாரி அங்கிள், மினிஸ்ட்ரிக்கே என்னால் வர முடியாதுங்க. ஆமாம் அங்கிள். ஆ ஓகே அங்கிள்.
ராம், ராம், இன்னைக்கு சண்டே ராம், மணி எட்டு ஆக போகுதுங்க ராம். சர்ச்சுக்கு இன்னைக்காவது நேரமா போலாம் ராம். ப்ளீஸ் எழுந்துறீங்க ராம், எழுந்துறீங்க ராம்.
ம் ஆ நான் உன்னால் பெரும் தொந்தரவு போச்சுடா. முதல்ல நீ போய் கிளம்பு, தம்பி கிளம்பக்கூடாது, அதுக்கப்புறம் நான் வரேன்.
ராம், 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 நான் ரெடி, தம்பி ரெடி, உங்களுக்கு ட்ரெஸ்ஸும் ரெடியா இருக்கு ராம்.
ம்
மணி ஒன்பதரை ஆச்சு, சீக்கிரம் எழுந்துறீங்க ராம்.
ம் கம்முனருமா, நீ மெசேஜ் பத்திரிக்கை தானே, அப்போ போய்க்கல, ஏன் அவசரப்படுறேன்?
ப்ளீஸ் ராம், ப்ளீஸ் ராம்.
இப்போ நான் வரேன்.
ராம், இப்போ போனா தான் நான் சர்ச்சுக்கு நேரமா போக முடியும். நான் ஆட்டோல போறேன், நீங்க பின்னாடி வந்துருங்க.
இல்லை இல்லை, வெயிட் பண்ண, நானும் வரேன். வெயிட் பண்ண, நானும் வரேன்.
சீக்கிரம் வாங்க.
நீ போ போ, நான் வரேன் போ. ஹலோ, ஆ சொல்லு மாப்பிள்ள. சர்ச்சுக்கு வந்தேன். ஆ பரவாயில்ல பரவாயில்ல, சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ okay.
Second Corinthians five ten says, all of us must appear before God on the day of judgment.
இரண்டு கொரிந்தியர் ஐந்து பத்தாம் அதிகாரம் சொல்லுகிறது, நாம் நியாயத்தீர்ப்பன்று எல்லோரும் தேவனுக்கு முன்பாக நிற்க வேண்டும்.
For our every action, we have to give an account to God.
நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுக்கும் தேவனுக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்.
No one can escape from His judgment.
அவருடைய நியாயத்தீர்ப்பிலிருந்து நாம் யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது.
For each and every careless words, we have to give an account to God.
நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வீணான வார்த்தைகளுக்கும் நாம் தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்.
God is watching us every day and every minute very closely.
தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் மிகவும் நெருக்கமாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்.
Ah hi Ram.
Jayaraj, உடனே உங்களை நான் பார்க்க முடியுமா?
என்னாச்சு ராம், ஏதாவது அவசரமா? இல்லை, நான் கொஞ்சம் வெளியில கிளம்பிட்டு இருக்கேன் ப்ரோ.
இல்லை ஜெயராஜ், நான் அவசரமாக உங்களை மீட் பண்ணணும். நீங்கள் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.
அப்படியா? சரி ப்ரோ, அப்போ நீங்கள் வாங்க, வீட்டில் தான் இருக்கிறேன், நான் உங்களை வெயிட் பண்ணுறேன், வாங்க. சரியா?
அங்கேயே இருங்க, நான் இப்போ உடனே கிளம்பி வந்துடுறேன் ஜெயராஜ்.
வாழ்நாளெல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வாழ்நாளையெல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவ.
ராம் வாங்க, உள்ள வாங்க. வாங்க ராம், எப்படி இருக்கிறீங்க? ம் ராம், என்னாச்சு, ஏன் ரொம்ப பதட்டமா இருக்கீங்க?
இல்லை ப்ரோ, உங்கள்கிட்ட கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பேசணும் ப்ரோ.
சரி வாங்க ப்ரோ, உட்காருங்க, வாங்க, உட்காரு, பேசுங்க, உட்காரு.
ப்ரோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது ப்ரோ. என்னாச்சுன்னா காலையில் ஒரு கனவு கண்டேன்.
ப்ரோ நம்பவே முடியல, ஆனா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ராம், இது ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படின்னு அனலைஸ் பண்றதை காட்டிலும் இது மூலியமா கடவுள் நமக்கு என்ன டீச் பண்றாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ப்ரோ. ஏன்னா பைபிள்ல சொல்லியிருக்கு, நாம ஒவ்வொருவரும் தேவனுக்கு முன்பாக கணக்கு ஒப்புவிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நடந்த விஷயம் நீங்க மனம் திரும்புவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி இருக்குது. ஆனா இதுவே நியாயத்தீர்ப்புனால கடவுள் காண்பிச்சிருந்தாருன்னா நம்ம மனம் திரும்பவே முடியாது, நரகத்துக்கு தான் நம்ம போயிருந்திருக்கணும். ஸோ நாம செஞ்சுட்டு இருக்கிற எல்லா காரியங்களையும் கடவுள் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறார்.
உண்மைதான் ஜெயராஜ், நான் செஞ்ச பாவத்தை சீரியல் பார்க்கும்போது என்னாலேயே ஏற்றுக்க முடியல. அது எனக்கு மிகப்பெரிய பயத்தையும் அதிர்ச்சியும் கொடுக்குது. இதுவே நியாய தீர்ப்பு நாளில் நடந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. நிறைய பாவம் செஞ்சுருக்கேன், நிறைய பாவத்தை மறைச்சிருக்கேன். அதையெல்லாம் அறிக்கையிட்டு மனம் திரும்பணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒன் ஹவர் டைம் கொடுத்தீங்கன்னா நான் எல்லா பாவத்தையும் அறிக்கையிடுவேன் ஜெயராஜ்.
ஓகே ராம், பேசுங்க.
ராம், நான் உங்களை அப்ரிஷியேட் பண்றேன். நிறைய பாவங்களை குறித்து நீங்க வெளிப்படையா பேசுனீங்க. நீங்க அறிக்கை செஞ்ச பாவங்களை எடுத்து நீங்க மனம் திரும்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூணுல நம்ம படிக்கிற மாதிரி, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடை மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்னு போட்டிருக்கு. இனிமேல் கடவுள் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறார், எப்பொழுதும் பார்த்துட்டு இருக்கார் அப்படிங்கிற உணர்வோடு நீங்க வாழ்ந்தீங்கன்னா கடவுளுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும்.
கண்டிப்பாக ப்ரோ, இந்த இன்சிடென்ட் நான் வாழ்க்கை மாறுறதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. இந்த இன்சிடென்ட் எனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. ஸோ நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் பாவத்தில் கேஷுவலான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இனிமேல் பாவத்தை குறித்து எவ்வளோ சீரியஸாக இருக்கணுங்கிறத நான் அதை கற்றுக்கிட்டேன்.
ஓகே ராம், உங்களால மாற முடியும்.
ஓகே
நாம ஒரு ஜெபம் பண்ணுவோமா? ராம், நீங்க ஒரு ஜெபம் பண்ணுங்க.
காட், நான் செஞ்ச பாவங்களுக்கு தக்கதாக எனக்கு தண்டனை கொடுக்காம நான் மனம் திரும்புவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இனிமேல் உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த ஜெபங்கள் எல்லாவற்றையும் எனக்காய் மரித்த இயேசுவின் நாமத்தில் ஜெபம் செய்கிறேன். ஆமென்.